தேக்வாண்டோ போட்டி முதல் முறையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்திய பள்ளிகள் குழுமமும் பயிற்சியாளர்கள், உங்களோட கோச்சஸ், அதை தாண்டி போட்டிகளில் தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் பங்கேற்று பதக்கங்களையும் பாராட்டுகளையும் பெற்று இப்போட்டிக்கு வருக வருக என வரவேற்று இப்போட்டி சிறப்பாக நடைபெற எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கார்த்திகேயன், லயன்ஸ் கிளப் புதுக்கோட்டை அவர்களுக்கும் மற்றும் வாழ்த்த வந்துள்ள அனைத்து பெருமக்களுக்கும், முக்கியமாக ஜோயல் பிரபாகர் அவர்கள், Lions Club Pudukkottai president Lion
மூணு ஃபோட்டோ. ஃபோட்டோவா? ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோவா?
அதனைத் தொடர்ந்து
Karthikeyan, Lions Club Pudukkottai அவர்களுக்கும் மற்றும் வாழ்த்த வந்துள்ள அனைத்து பெருமக்களுக்கும், முக்கியமாக